வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்னைக்கு ஒவ்வொரு வாரமும் SUNDAY WANTED நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் SUNDAY WANTED நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி இந்த SUNDAY WANTEDல நம்மளோட டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆர் ஒவ்வொருத்தராக பேச போகிறாங்க. அவங்க டாப் 10 வாண்டடை உங்களுக்கு சொல்ல போகிறாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஹெச்ஆர் தீபாட்ட பேசுவோம். வணக்கங்க தீபா, சொல்லுங்கள், என்னென்ன வாண்டட் கொண்டு வந்திருக்கீங்க?
வணக்கம் சார். GVS Jobs நாங்கள் ஹெச்ஆர் தீபாங்க சார்.
சொல்லுங்கள் தீபா, என்னென்ன வாண்டட் கொண்டு வந்திருக்கீங்க?
சண்டே வாண்டடுக்காக இன்னைக்கு டாப் 10 கம்பெனிஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க sir.
Super super. Top 10 company சொல்ல போகிறீங்க. என்னென்ன கம்பெனிங்க, என்னென்ன வேலை வாய்ப்பு?
ஆமாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எஸ்மேக் எனர்ஜி சிஸ்டம்ங்க சார்.
ஓகே, எஸ்மேக் எனர்ஜி சிஸ்டம். ஒவ்வொரு நிறுவனமாக போயிடலாம். எஸ்மேக் எனர்ஜி சிஸ்டத்தில் என்ன மாதிரி ஆள் கேட்குறாங்க?
குக்கிங் கேட்டிருக்காங்கங்க சார்.
சமையல் வேலைக்கு. ஓகே, என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் கேட்குறாங்க?
ஆமாங்க சார். இங்கே வந்துட்டு 3 to 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணுங்க சார்.
ஓகே, சமையலில் 3 to 4 வருஷம் இருக்கணும். எதெல்லாம் சமைக்கணுங்க, என்ன மாதிரி சமைக்கணும்?
ஆமாங்க. வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாமே சமைக்கிற மாதிரி இருக்குங்க சார். 3 பேர்த்துக்கு சமைக்கணுங்க சார்.
வெஜ்ஜு நான்வெஜ் எல்லாம் சமைக்கணும். 3 பேத்துக்கு சமைக்கணும். எந்த ஊரில் இருக்குதுங்க?
ஆமாங்க சார். கோயம்புத்தூரில் இருக்குங்க சார்.
கோயம்புத்தூரில். தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க சார். ரூமு ஃபுட்டு ரெண்டுமே கொடுத்துருவாங்கங்க சார். இவங்க சமைச்சிட்டு கிச்சன்லாம் க்ளீனாக வச்சுக்கணுங்க சார்.
ரூம் ஃபுட்டு ஓகே, சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
சம்பளம் வந்துட்டு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
சூப்பர் சூப்பர். 19,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. கோயம்புத்தூரில் இருக்குது, தங்குற இடத்தோடு இருக்குது, வெஜ்ஜு நான்வெஜ் சமைக்கணும். எஸ்மேக் சொல்யூஷனில் சமையல் வேலை. அடுத்த வேலை வாய்ப்பு சொல்லுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னாங்க சார் எம்எம் வித்யாசிரம்ங்க சார்.
எம்எம் வித்யாசிரம், இது வந்து ஸ்கூலுங்களா?
ஆமாங்க சார். இங்கே வந்துட்டு செக்யூரிட்டி கேட்டிருக்காங்கங்க சார்.
சூப்பர் சூப்பர். நிறைய செக்யூரிட்டியும் கூட்டி நிறைய கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு தான் நீங்கள் வேலை வாய்ப்பு சொல்கிறீங்க. எந்த ஏரியாவில் இருக்குதுங்க?
ஆமாங்க. இது பார்த்தீங்கன்னா விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க சார்.
விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் செக்யூரிட்டி வேலை வாய்ப்பு. என்ன படிச்சிருக்கணுங்களா, என்ன மாதிரி கேட்குறாங்க, வேலை எப்படி இருக்காங்க?
ஆமாங்க. இங்கே கொஞ்சம் படித்த மாதிரி தான் இருக்கணுங்க சார். தமிழ் இங்கிலீஷ் நாலேஜ் இருக்கணுங்க சார்.
ஓ, கொஞ்சம் படித்த மாதிரி இருக்கணும். தமிழ் இங்கிலீஷ் எழுத படிக்க தெரிஞ்ச மாதிரி. அந்த லெட்ஜரில் எழுதணும், பிடிக்கணும், இன்வேர்டு அவுட்வேர்டு அதெல்லாம் குழந்தைங்க வர்றதெல்லாம் பார்த்துக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க.
இந்த மாதிரி இல்லைங்களா?
ஆமாங்க சார். இன்வெர்ட் அவுட்வேர்டில் என்ட்ரி பண்ணிவிட்டு ஸ்கூல் வந்து காலையிலையும் சாயங்காலம் ரவுண்ட்ஸ் போகணுங்க சார்.
ஸ்கூலில் காலையிலே சாயங்காலம் ரவுண்ட்ஸ் போகணும். ஓகே ஓகேங்க.
ஆமாங்க சார்.
சம்பளம் சிசிடிவி கேமராலாம் பார்க்குற அளவுக்கு இருக்கணும்.
சிசிடிவி கேமராலாம் பார்க்குற மாதிரி இருக்குங்க.
ஏன்னா சனி ஞாயிறுலாம் வந்து அந்த அட்மின் மேனேஜரில் இருக்க மாட்டாங்க, இவங்களே போய் சிசிடிவி கேமராலெல்லாம் பார்க்குற மாதிரி இருக்கணும்.
ஆமாங்க. ஆமாங்க சார்.
சூப்பர். அடுத்த வேலை இதுக்கு என்ன சம்பளங்க?
இங்கே வந்துட்டு
இது
22,000 வரைக்கும் சம்பளம் சொல்லியிருக்காங்கங்க சார். ரூமும் ஃபுட்டும் அவங்களே கொடுத்துருவாங்கங்க சார்.
ரூம் ஃபுட் அவங்களே கொடுத்துருவாங்க. 22,000 வரைக்கும் சம்பளம். சூப்பர். எந்த ஊரில் இருக்குங்க?
ஆமாங்க. விருதுநகர் மாவட்டங்க சார்.
ஓகே, விருதுநகரில் வேலைக்கு போவோம்னு நிற்கிற செக்யூரிட்டி உங்கள் நம்பருக்கு கூப்பிடலாம். 2 நாளில் வேலை வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க சார்.
சூப்பர். அடுத்த வேலை சொல்லுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா டெல்டா என்டர்பிரைசஸ்ங்க சார்.
டெல்டா என்டர்பிரைசஸ் என்ன வேலைங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா லைன் டெய்லரு அந்த மாதிரி கேட்டிருக்காங்கங்க சார்.
டெல்டா என்டர்பிரைசஸ்ங்கிறது பனியன் கம்பெனிங்களா?
ஆமாங்க சார்.
சூப்பர். பனியன் கம்பெனி எந்த ஊரில் இருக்குதுங்க?
இது பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்குங்க சார்.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற கம்பெனிக்கு லைன் சூப்பர்வைசரு, QC, tailor இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க.
tailor
தங்குற இடம் இருக்குங்களா?
ஆமாங்க. அங்கே ரூமு ஃபுட்டு ரெண்டுமே கொடுத்துருவாங்கங்க சார். தங்கியிருந்து செஞ்சுக்கலாங்க.
ஓ, தங்கியிருந்து வேலை செய்கிற மாதிரி. சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
ஆமாங்க. சம்பளம் வந்துட்டு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. உங்கள் நம்பர் கூப்பிட்டா 2 நாளில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தங்குற இடத்தோட டெல்டா என்டர்பிரைசஸில் வேலைக்கு சேர்த்து விட்ருவீங்க. அடுத்த வேலை வாய்ப்பு சொல்லுங்கள்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஏசியன் பிரிக் ஒர்க்குங்க sir.
Asian brick works. Okay, அங்கே என்ன வேலைங்க?
அங்கே டிரைவர் பேட்ச் கேட்டிருக்காங்கங்க சார்.
Driver batch. Okay, அங்கே என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
ஆமாங்க சார்.
என்ன மாதிரி வேலை?
இங்கே வந்துட்டு டிராக்டர் தான் ஓட்டுற மாதிரி கேட்டிருக்காங்கங்க சார்.
டிராக்டர் ஓட்டுற மாதிரி. சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
ஆமாங்க சார். சம்பளம் வந்துட்டு 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
என்ன ஊரில் இருக்குதுங்க அது?
இது மதுரை மாவட்டத்தில் இருக்குங்க சார்.
மதுரையில் இருக்குது. தங்குற இடத்தோட 22,000 சம்பளம், டிராக்டர் ஓட்டுற மாதிரி வேலை இல்லைங்களா? ஏசியன் பிரிக் ஒர்க்ஸ்.
ஆமாங்க சார்.
அடுத்த கம்பெனிங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா குளோபல் சொல்யூஷனுங்க சார்.
குளோபல் சொல்யூஷன்ஸ். எந்த ஊரில் இருக்குதுங்க இந்த கம்பெனி?
இது வந்துட்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குங்க சார்.
கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்குது. என்ன வேலைங்க?
சர்வீஸ் இன்ஜினியரிங் மாதிரி கேட்டிருக்காங்கங்க சார்.
சர்வீஸ் இன்ஜினியரிங் மாதிரி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பிஇ படித்த ஃப்ரெஷர்ஸு, ட்ரிபிள் இ படித்த ஃப்ரெஷர்ஸு, ஐடிஐ ஃப்ரெஷர்ஸ் நிறைய உங்கள்கிட்ட வேலை கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார். இந்த ட்ரிபிள் இ படித்தவங்க, டிப்ளமோ படித்தவங்க எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுங்க சார்.
Okay okay. என்ன சம்பளம் கொடுப்பாங்க?
சம்பளம் வந்துட்டு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
19,000 வரைக்கும். தங்குற இடம் இருக்குங்களா?
கோயம்புத்தூர்ல இல்லைங்க சார். இங்கே வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க மட்டும் தான் கேட்டிருக்காங்கங்க சார்.
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க வந்து போய்க்கிற மாதிரி. கோயம்புத்தூரில் நிறைய உங்கள்கிட்ட இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்க உங்களை மீண்டும் தொடர்பு கொள்வாங்க. அவங்களுக்கு 2 நாளில் வேலை வாங்கி கொடுத்துருங்க. அடுத்த வேலைங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா லிம்பல் இன்ஜினியரிங் சார்.
நிர்மல் இன்ஜினியரிங், கிளிம்பல் இன்ஜினியரிங்களா?
ஆமாங்க. ஆமாங்க சார். இங்கே வந்துட்டு எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்கங்க சார்.
எலக்ட்ரீஷியன் கேட்டிருக்காங்க. Super super.
ஆமாங்க சார்.
இங்கே என்ன மாதிரி சம்பளம் கொடுப்பாங்க?
இங்கே வந்துட்டு சம்பளம் 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
எலக்ட்ரீஷியனுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருந்தால் போதுங்களா? சம்பளம் 19 இருக்குது.
ஆமாங்க சார். இங்கே வந்துட்டு ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும்.
ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலே போதும். அங்கே போனோம்னா நம்ம சம்பளம் 19,000 வாங்கிக்கலாம், தொழிலும் கற்றுக்கலாம், எலக்ட்ரீஷியனில் இன்னும் நல்லா கற்றுக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
ஓகே. தங்குற இடம் இருக்குங்களா?
இல்லைங்க சார். இங்கேயும் வந்துட்டு கோயம்புத்தூர்ல இருக்கிற லோக்கல் பர்சன் தான் கேட்டிருக்காங்க.
கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க வந்து போய்க்கிற மாதிரி. சூப்பர்.
ஆமாங்க சார்.
அடுத்த வேலை வாய்ப்புங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா சார் ஜெயம் ஸ்டீல்ஸ் ப்ரைவேட் லிமிடெடுங்க சார்.
ஜெயம் ஸ்டீல்ஸ் பிரைவேட் லிமிடெட். இங்கே என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குங்க?
இங்கே பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் தான் கேட்டிருக்காங்கங்க சார்.
மார்க்கெட்டிங் கேட்டிருக்காங்க. என்ன சம்பளங்க?
ஆமாங்க சார். இங்கே சம்பளம் வந்துட்டு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
19,000 வரைக்கும். ஓகே.
என்ன மாதிரி மார்க்கெட்டிங்னா ரூஃபிங்கு, ஸ்டீல்ஸு, டைல்ஸு இதெல்லாம் இருக்குல்லங்க சார்.
இந்த ரூஃபிங், டைல்ஸு இதிலெல்லாம் மார்க்கெட்டிங்கில் போயிட்டு வர மாதிரி ஃப்ரெஷராக இருந்தாலும் எடுத்து ட்ரெயின் பண்ணிக்குவாங்க.
ஆமாங்க சார். அந்த மாதிரி இருந்தால் பண்ணிக்குவாங்கங்க சார்.
சம்பளங்க?
திருச்சி பக்கத்தில் இருக்கிறவங்களாம் கேட்டிருக்காங்கங்க சார்.
திருச்சி ஏரியாவில் இருக்கிறேன்னு கேட்டிருக்காங்க. கொஞ்சம் டூ வீலரோட அந்த ஏரியா நல்லா தெரிஞ்ச மாதிரி திருச்சி ஏரியாவில் இருக்கிற மார்க்கெட்டிங் இந்த வேலையை அப்ளை பண்ணால் ரெண்டே நல்லா வாங்கி கொடுத்துருவீங்க.
ஆமாங்க சார். சம்பளம் வந்துட்டு 19,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்கங்க சார்.
ஓகே, உங்கள் மொபைல் நம்பரை சொல்லுங்கள். எந்த
9629529125ங்க சார்.
9629529125 கூப்பிட்டா ஹெச்ஆர் தீபா இன்னைக்கு சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. இதுவோ இன்னும் நிறைய வேலை வாய்ப்பு இருக்குது. அடுத்து இதே மாதிரி ஒவ்வொரு ஹெச்ஆராக நம்ம பார்க்கலாம். இப்போ ஹெச்ஆர் உமாவோட வேலை வாய்ப்புகள் பார்க்க போகிறோம். வணக்கங்க உமா, சொல்லுங்கள்.
வணக்கம் சார். நான் GVS ஜாப்ஸ்லேருந்து நான் ஹெச்ஆர் உமாங்க சார்.
ஹெச்ஆர் உமா சொல்லுங்கள், என்னென்ன வேலை வாய்ப்பு கொண்டு வந்திருக்கீங்க இன்றைக்கி Sunday wanted?
Sir, Sunday வாண்டட்காக top 10 company எடுத்துகிட்டு வந்திருக்கேன்.
டாப் 10 கம்பெனி எடுத்துகிட்டு வந்திருக்கீங்க. என்னென்ன வேலை வாய்ப்புங்க?
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உதயம் மளிகை ஸ்டோர்ஸுங்க சார்.
உதயம் மளிகை ஸ்டோர் என்ன மாதிரி கேட்குறாங்க இங்கே?
ஃப்ரெஷர் ஃபீமேல் கேட்குறாங்க சார்.
Fresher female, okay. என்ன வேலைங்க அங்கே உதயம் மளிகை ஸ்டோரில் அந்த ஃப்ரெஷர் ஃபீமேலுக்கு என்ன வேலைங்க?
இது பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட் ஸ்டோருங்க சார். இங்கே பார்த்தீங்கன்னா சேல்ஸ் ஒர்க் தான் இருக்கும்.
ஓகே, டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸில் சேல்ஸு, பில்லிங்கு, ஒரு சில பேர் லிஸ்ட்டு கொண்டு வருவாங்க, எல்லாம் எடுத்து கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் வேலை இல்லைங்களா?
கஸ்டமர். ஆமாங்க சார்.
சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
சம்பளம் 16,000 ரூபா வரைக்கும் சேலரி தருவாங்க.
16,000ங்க.
ஆமாங்க சார்.
தங்குற இடம் இருக்குங்களா வெளியூர்லேருந்து வந்தால்?
வெளியூர்லேருந்து வந்தாலும் தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க சார். ஃபேமிலியோடு இருந்தாலும் வந்து தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாம்.
சூப்பர். அதாவது வெளியூர்லேருந்து வந்தாலும் தங்குற இடத்தோட ஒர்க் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோடு அவங்க ஒரு 4-5 பேர் வந்தால் கூட டீமாக வேலை கிடைக்காங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அடுத்த வேலை வாய்ப்புங்க
அடுத்து பார்த்தீங்கன்னா டாப் லைட் பிராண்ட்ஸுங்க சார்.
டாப் லைட் பிரான்ச், இது எங்கே இருக்குங்க?
இது அருள்புரம் ஏரியாவில் இருக்குங்க.
அருள்புரத்தில் இருக்குது. இதுக்கு முன்னத்த கம்பெனியுமே அருள்புரம் தான். இப்போ நீங்கள் சொன்ன ரெண்டுமே அருள்புரம் ஏரியாவில் தங்குற இடத்தோடு சொல்லியிருக்கீங்க. டாப் லைட் பிரான்ச்சில் என்ன வேலைங்க?
இங்கே ஹெல்ப்பர் வேலைக்கு தாங்க சார் கேட்டிருக்காங்க.
ஹெல்ப்பருக்கு. ஓகே, அங்கே என்ன மாதிரி வேலைங்க? ஹெல்ப்பர் வேலையில் வேலை என்ன செய்யணுங்க?
பேக்கிங், டெஸ்பேச்சிங் யூனிட்டில் ஒர்க் இருக்குங்க சார்.
ஓகே, இது வந்து லேபிள் கம்பெனி, அதில் பேக்கிங், டிஸ்பேச்சிங் இதில் வேலை செய்கிற மாதிரி இல்லைங்களா? அதிக ஹார்ட் ஒர்க்கை விரும்பாத ஹெல்ப்பருக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும் இல்லைங்களா?
ஆமாம் சார். அவங்க இன்சார்ஜ் சொல்கிற வேலையை பார்த்தா போதும்.
இன்சார்ஜ் சொல்கிற வேலையை பார்த்துட்டு பேக்கிங்கு, செக்கிங்கு, டிஸ்பேச்சு இந்த டிபார்ட்மெண்ட்டில் லேபிள் தயார் பண்ணுற நிறுவனத்தில் வேலை. சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
நல்லா ஆக்டிவ் பர்சனாக எதிர்பார்க்குறாங்க.
நல்ல ஆக்டிவ் பர்சனை எதிர்பார்க்குறாங்க. சம்பளம் எவ்வளோ கொடுப்பாங்க?
16,000 ரூபா வரைக்கும் தருவாங்க.
16,000 வரைக்கும். ஓகே, அடுத்த வேலை வாய்ப்புங்க
ராமகிருஷ்ணா ப்ராசஸ்
ராமகிருஷ்ணா ப்ராசஸ். இங்கே என்ன வேலைங்க?
ஹெல்ப்பர் வேலைக்கு கேட்டிருக்காங்க.
ஓகே, நீங்கள் தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பினை கொண்டு வந்திருக்கீங்க. அதுவும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறீங்க. ஒன்று லேபிள் கம்பெனியில் சொன்னீங்க, இது வந்து என்ன மாதிரி வேலைங்க?
டையிங் யூனிட்டுங்க சார்.
டையிங் யூனிட்டு. டையிங்கில் என்ன வேலை செய்யணுங்க?
ஹெல்ப்பர் வேலை தாங்க நம்ம சொல்கிற வேலையை செய்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே, டையிங்கில் ரோலெல்லாம் எடுக்கிற மாதிரி, தூக்குற மாதிரி, விஞ்சில் போடுற மாதிரி, அதுக்கெல்லாம் ட்ராலி இருக்கும், அதெல்லாத்தையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வேலை செய்யணும் இல்லைங்களா?
ஆமாங்க சார். சின்ன
தங்குற இடம் இருக்குங்களா? சாப்பாடெல்லாம் இருக்குங்களா?
அங்கேயே தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாங்க சார். மொத்தமாக 10 பேர், 4 பேர் இந்த மாதிரி குரூப்பாக வந்தாலும் தங்கியிருந்து ஒர்க் பண்ணிக்கலாம்.
ஓகே, அதாவது 10 பேர் 4 பேர்னு டீமாக உங்கள்கிட்ட நிறைய கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த இன்டிமேஷனை சொல்கிறீங்க. டீமாக நிறைய பேர்த்துக்கு கேட்டப்ப 2 பேர்த்துக்கு தான் வேலை இருக்குது, ஒருத்தருக்கு தான் வேலை இருக்குதுன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்கள் 10 பேராக இருக்குன்னு நிறைய கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு அவங்க வீடியோ பாட்டு திரும்ப கூப்பிட்டாங்கன்னா இந்த கம்பெனி நம்பர் கொடுத்து நீங்கள் 2 நாளில் சேர்த்து விட்ருவீங்க.
ஆமாங்க சார், உடனே தரேன்.
சூப்பர். இந்த மாதிரி அடுத்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஹெச்ஆராக நம்ம பார்க்கலாம். அடுத்து ஹெச்ஆர் சுகுணாவோட வேலை வாய்ப்புகளை இப்போ பார்க்க போகிறோம்.
வணக்கம், GVS Jobs வந்து நான் உங்கள் ஹெச்ஆர் சோனு. சற்று முன் வந்து ஹை சேலரி வாண்டட் பார்க்க போறோம். ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோல பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா எவர்கிரீன் டெக்டைல்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. பல்லடம் ரோடு எல்ஆர்ஜி காலேஜ்ல இருக்குங்க. எல்ஆர்ஜி காலேஜ் பக்கத்துல இருக்குங்க. 34,000 சேலரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரீட்ஸ் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. பிஎன் ரோட் போயம்பாளையத்துல இருக்குங்க. அங்க வந்து ஆர்டர் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குங்க. 29,000 வந்து சேலரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விக்டோரியஸ் கிளாத்திங் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்டிருக்காங்க. இது வந்து மங்களம் ரோடு இடுவம்பாளையத்துல இருக்குங்க. 29,000 சேலரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஆர்டர் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்குங்க. மெர்ச்சன்டைசர் கேட்டிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து 5 to 6 year கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ரூபா அண்ட் கோ குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்டிருக்காங்க. இது வந்து அங்கேரிபாளையம் ஏரியால இருக்குங்க. 34,000 சேலரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜிபி எக்ஸ்போர்ட்ஸ்ல வந்து லைன் QC கேட்டிருக்காங்க. சிக்கண்ணா காலேஜ் காலேஜ் ரோட்ல இருக்குங்க. 29,000 சேலரி தரேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேலை உங்களுக்கு வேணும்னா கால் பண்ண வேண்டிய என்னோட நம்பர் 9971555128. நன்றி.
இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் சண்டே வாண்டடில் நம்ம ஜிவிஎஸ் டீம் உங்களை சந்திப்பாங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு இருக்குது. திருப்பூரில் ஸ்டாஃப் லெவலில் ஹை சேலரியில் பனியன் துறையில் எண்ணற்ற வேலைவாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.